நீ எங்கே சென்றாலும் என்ன செய்தாலும் இந்த வருடம் முழுவதும் வெற்றியும் சந்தோஷமும் உன்னோடு பயணிக்க என் வாழ்த்துக்கள். அன்பு தோழிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என் உயிர் தோழிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கும் கூட பிறந்த நாள் கொண்டாட்டம் நீ பிறந்த பிறகுதான். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் தோழியே. பூவினம் சேராத பூ ஒன்று பூமியில் பூத்த நாள் இன்று, வானம் சேராத நிலவொன்று மண்ணில் உதித்த நாள் இன்று. அன்பு தோழிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அனைத்து நாட்களும் உன் பிறந்த நாளை பார்த்து பொறாமைப்படுகின்றன, இந்நாளில் நீ பிறக்கவில்லையே என்று. அன்பு தோழிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்ம சந்தோஷம் மட்டுமே தெரிந்த நட்பை விட நம்ம கஷ்டங்களை சொல்லாமலே தெரிந்து ஆறுதலாக இருக்கும் நட்பே சிறந்தது. அன்பு தோழிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். காதலுக்கு எல்லை எத்தனையோ உள்ளது, நட்பது நட்பிற்கு எல்லை எவன் இங்கு கண்டது? நம் உறவு எல்லையற்றது. அன்பு தோழிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.